கர்மம் ப்ரோ. அது கடவுளேன் கல்லானார் என்று இப்பதான் விளங்குது. வணக்கம். அதாவது தயவு செய்து பச்சை மண்ணுகள், பொய் சொல்ல தெரியாதவர்கள், அடுத்தது ஒரு மற்றவனுக்கு துரோகம் செய்ய தெரியாதவன் எல்லாரும் கொஞ்சம் வடிவாக கேளுங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து மாறிட்டுது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்றண்டா ரொம்ப கஷ்டம். அதையும் தாண்டி இங்கிலாந்தில் வாழ்றண்டா இன்னும் கஷ்டம். ஏனண்டா இங்கே தான் கள்ளர்கள் நிறைந்த நாடு. அந்த கள்ளர்கள் நிறைந்த நாட்டில் நாங்கள் வாழ்றது கஷ்டம். ஆம், இதுவும் எனக்கு வந்த ஃபோன் கால். அதாவது லண்டனில் நடந்த உண்மை சம்பவத்தை தான் இதில் நான் கதையாக சொல்ல போகிறேன். அதற்காக இந்த கதைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. சொன்னவர் தெளிவாடிச்சா எனக்கு சொன்னவர் அவற்ற கதை. அதற்காக இந்த கதையை கேட்டு நீங்கள் கோவிச்சிங்கன்னா கர்மன் நீங்கள் கோவிச்சுட்டு போங்க. இதை பற்றி நான் கவலைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா கோவிக்கிறாள் யாருன்னு பார்த்தா அந்த குற்றம் செய்தவனை தான் இருக்கு. இதில் கதாநாயகர் ரெண்டு பேர். ஒன்று சொலிசிட்டர், அதாவது lawyer, அடுத்தது நண்பன். நண்பன் தான். அதாவது இந்த விஷயத்தில் எப்படி என்று பார்த்தோம்னா, ஒரு வீடு வாங்கினவர் யாரு? கனகால நண்பர்கள், அவர்கள் நல்ல நண்பர்கள். வீடு வாங்கினவர் ஒரு வீடு வாங்குறதுக்கு பேஸ்லிப்பில் பணம் காணாதன்றக்காக நண்பனின் பேஸ்லிப்பை சேர்த்து போட்டு வாங்கினது. நண்பனுக்கு சொல்லியாச்சு, இந்த வீட்டுக்கு நானே செலவழிக்க தனியாக இந்த பேஸ்லிப்பை தாண்டு. அதுக்கு நண்பனும் ஓமண்டு ஒத்துக்கொண்டு வீடு வாங்கியாச்சு. ஆனால் நண்பனுக்கு நாள் போக நாள் போக வீடு பெறுமதி ஏற பெறுமதி ஏற ஆசை அதிகரித்து விட்டது. ஆறு அந்த தனியாக அந்த பேஸ்லிப் கொடுத்த நண்பனுக்கு. ஸோ அந்த டைமில் வீட்டில் எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்ல இவர் உடனே கோவப்பட்டு கதைக்க, அதற்கு பிறகு இவர் லோயரை ரெண்டு பேரும் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து இறங்குறாங்க ரெண்டு பேர். ஆறு ஒன்று தமிழ் lawyer. அதாவது வெளிநாடுகளில் நாங்கள் ஆங்கில மொழியோ ஜெர்மன் மொழியோ இல்லாட்டி பிரெஞ்சு மொழியோ ஏதோ ஒன்று தெரியாட்டி, ஆனால் தமிழில் ஒரு டாக்டரோ லோயரோ இருந்தால் நாங்கள் கர்மம் உடனே தமிழ் எங்கண்ட தமிழ் என்று ஓடி போய் அங்கே விழுந்துறது வளமை. ஆனால் எங்கண்ட தமிழ் எங்களுக்கு ஆப்பு வைக்கும்ன்றது எங்களுக்கு போக போக தான் தெரியும். ஸோ அதனால் அந்த lawyer மாதிரி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணி விட்டார்கள். அதாவது இவர்கள் வச்சு ரெண்டு lawyer மேரும் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு கேஸை இந்த ரெண்டு பேரையும் வச்சு நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஓட்டுவோம் அந்த மாதிரி, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஓட்டுவோம் ஒரு ஒப்பந்தத்தை வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு லோயரும் இந்த வீட்டை வில்லுங்க, வீட்டை விற்றுட்டு நீங்கள் பாதி பாதி எடுங்க, எங்களுக்கும் கொஞ்சத்தை தாங்க ரெண்டு மாதிரி ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த வீடு வாங்கினவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு தடயம் ஒன்று இருந்திருக்கு. அதை அவர் மறந்துட்டார். இந்த நண்பன் ஏற்கனவே எழுதி கொடுத்துருக்கார், இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று தமிழில். அப்போ அதை இந்த தமிழ் லோயருக்கு இந்த வீட்டுக்காரர் சொல்லிக்கிறார். அந்த தமிழ் lawyer கள்ளன் என்ன சொல்லிக்கண்ட, இதை தூக்கி குப்பையில் போடும், இதெல்லாம் சரி வராது, செல்லாது. ஏனெண்டா இதை கொடுத்தா ஜட்ஜுக்கு தெரியும், உடனே கேஸ் மூடப்படும். ஸோ அதாவது தமிழோ அல்ல எந்த மொழியிலையோ ஒரே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அது நிச்சயமாக பெறுமதி. அதை முதல் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது எங்களுடைய அப்பா சொன்னதை உங்களுக்கு அதுக்கா புரிய சொல்கிறேன். அதாவது ஜேர்மன் மொழியில் யாரே ஒரு ஆள் சைன் வைக்க கொண்டு வந்தால் எங்களுக்கு ஜேர்மன் மொழி விளங்கையிலையோ என்ன மொழி விளங்கையிலையோ சைன் வைக்க வேண்டிய கடமை, ஆனால் வைப்போம். ஆனால் கீழே நாங்கள் தமிழில் எழுதுவோம், எனக்கு மேலே உள்ளது ஒன்றும் விளங்கவில்லை, ஆனால் சைன் வைக்க சொன்னார்கள், சைன் வச்சேன். அதனால் அது ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் அதை சாட்டலாம். இது கீழே வாசிப்பார், டிரான்ஸ்லேஷனை வச்சு நான் என்ன செய்திருக்கிறேன்னு மேலே வச்சுக்கேன் சைன், இல்லைன்னு இல்லை. ஆனால் கீழே என்ன எழுதி வச்சுக்க எனக்கு விளங்கல. அது ஒரு திடமான முடிவு, நிதானமான முடிவு அன்று எனக்கு என்னுடைய அப்பன் சொல்லித்தந்த ஒரு சிறு வழி. அதே மாதிரி தான் தமிழில் நீங்கள் எழுதி கொடுத்தாலும் எதில் எழுதி கொடுத்தாலும் செல்லுபடியாகும், செல்லுபடியாகும், அதை மறந்துடுறேன். அப்போ இந்த லோயர் மேர் வீட்டை விற்கிற பிளான் பண்ணி வீட்டில் கொஞ்சம் காசு அடிக்க பிளான் பண்ணார். ஜட்ஜி கடைசியாக சொல்லி போட்டாங்க, நீங்கள் வீட்டை விற்று காசு எடுக்கணும், அப்படி இல்லாட்டி நீ ஏதேனும் புரு கொண்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு இவர் லோயர்ட்ட கதையை மீறி அந்த ஜட்ஜி, அதாவது அந்த தமிழ் கடிதத்தை கொண்டு ஜட்ஜுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு ஜட்ஜ் கேட்டிருக்காரு மற்றவர்கிட்ட, இந்த கடிதம் நீ தான் கொடுத்த, நீ இந்த கடிதத்தில் எழுதினா நீ தானே, அப்போ இந்த வீடு நீ உனக்கு சொந்தம் இல்லை, இவ்வளோ நஷ்டத்தை அந்த மற்றவருக்கு நீ தான் கட்டணும் என்று ஜட்ஜி தீர்ப்பெழுதியாச்சு. ஆடா பாவியில் அதோடு அந்த லோயர் மேன் விட்டாலும் பரவாயில்லை, அந்த வார நஷ்டத்திலே எனக்கு அரைவாசி வேணுமென்று அதுக்கு ஒரு சைன் வாங்கி இவர்கிட்ட அதுக்கு ஒரு சைன் வாங்கி, அதாவது 15,000 பவுண்ட்ஸ் தனக்கு வேணுமென்று அதையும் வாங்கி ஒரு தமிழ் லோயர் கொள்ளையடிக்க பிளான் போட்டிருக்கார். கொள்ளை அடிச்சிருக்கார், கொள்ளை அடிக்கல, கொள்ளை அடிச்சிருக்கார். ஸோ அப்போ மற்றவன் என்ன செய்து விட்டான், பேங்க்ரோப் அடிச்சு போட்டு அவன் ஓடிட்டான். ஓகே, இனி என்ன கட்டையிலாண்டு. ஆனால் இவருக்கும் ஜட்ஜுக்கும் பிரச்சனை, இவருக்கும் லோயருக்கும் பிரச்சனை பேர்ந்து தொடருது. லோயர் விரட்டுறார், இந்த காசு 15,000 அதிலாட்டி தான் உன்ன கேஸ் எடுப்பேன். யோசிச்சு பாருங்க, லோயர் வந்த வேலை என்ன? லோயர் உதவி, அதாவது பணத்துக்கு இவருக்கு வாதாட வந்தார். ஆனால் கடைசியாக பங்குக்கு நிற்கிறார். அந்த வீட்டுக்கு பங்குக்கு நின்றார் முதல் பேர்ந்து இந்த வர ஜட்ஜு வென்று கொடுத்த உடனே ஜட்ஜு தான் வென்று கொடுத்தார், லோயர் வென்று கொடுக்கல. ஏன்னா இந்த கடிதத்தை இவர் கொண்டே காட்டினே தான் தப்பினவர், அல்லாட்டி வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த லோயர் காட்ட விட இல்லை. அப்படி கொத்த பிரபலமான லோயர் லண்டனில் இருக்கின்றார்கள். கவனம், நீங்கள் லோயர் யாருன்னு விசாரிங்க. ஆனால் தயவு செய்து கர்மம் விழுந்த லோயர் மாதிரி உங்களோட தொழிலுக்கு ஏற்ற காசை மட்டும் கேளுங்க, அதுக்கு மேலே மக்களை ஏமாத்தாங்க. ஏன்னா ஆங்கிலம் தெரியாம தான் உங்கள்கிட்ட வந்து சிக்கிப்படுறாங்க. ஆங்கிலம் தெரிஞ்சவன் வெள்ளைக்காரன்ட்டே போகலாம். ஆனால் இனிமே இனிய காலங்களில் தமிழருக்காக தமிழர் என்று நீங்கள் போய் நிற்காதீங்க. இப்படியான லோயரை இனங்கண்டு ஒதுக்கி போட்டு நீங்கள் ஒரு டிரான்ஸ்லேஷனை கூட்டிக் கொண்டு ஆங்கில லோயர்கிட்டே போகிறது மேலென்று சொல்லிக் கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.